வணக்கம், உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக மயிலாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். One side border,
One side colour border, one side
colour border, contrast border. கீழே சின்ன பார்டர் வரும், சின்னதாக வரும் மயில் பார்டர்,
மேலே சின்ன பார்டர், கீழே கான்ட்ராஸ்ட் பார்டர்.
Contrast border. இதை பாருங்க, முந்தி அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
முந்தி அருமையாக இருக்கும். டச்சில் வச்சிருக்கு
முந்தி முந்தி ஃபுல்லாக முந்தி அருமையாக இருக்கும்.
முந்தி எல்லாம் ஃபுல்லாக மயில்.
எல்லாமே ஸ்டோன் வச்சது தான், மயில் தான். வெறும் எழுநூற்றி ஐம்பது.
இது P C blue,
PC blue இது colour,
P C blue border pink colour, முந்தி pink colour, blouse pink colour வரும்.
Border pink colour. இது மெரூன், சேம் அதே மாதிரி தான் இருக்கும்.
மெரூன்
இது மெரூன், கொஞ்சம் வச்சது வரும், green border கொஞ்சம் வச்சது.
maroon green border,
உங்கள் நவீன் டெக்ஸ் madurai வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய், free shipping.
sandal and pink
Sandal, sandal and pink colour border அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
super அருமையாக இருக்குது.
ப்ளூ அசல் பட்டுச்சேலை மாதிரியே இருக்குங்க. சாரி ஃபுல்லாக மயில் வரும், ஸ்டோன் வரும். சாரி ஃபுல்லாக மயில், stone.
Sky blue colour,
Sky blue colour, sky blue. எழுநூற்றி ஐம்பது, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு.
கிளிப்பச்சை,
கிளிப்பச்சை,
pink colour border, முந்தி பிங்க் கலர் பார்டர் எந்த கலர் வருதோ அதே முந்தி.
pink colour பார்டர். முன் வருதோ அதுதான், ம் அதுதான் முந்தியும் வரும்.
Rose colour,
Rose colour,
blue colour border,
blue colour border,
yellow, மாம்பழம் எல்லோ,
yellow, மாம்பழம் எல்லோ. அருமையாக இருக்குங்க சேலை, சூப்பராக இருக்கும்.
Red colour,
red colour, ரெட்டுன்னு சொல்ல முடியாது, லைட் ரெட்டு, தக்காளி தக்காளி ரெட்டு, தக்காளி ரெட்டு.
தக்காளி ரெட்டு, தக்காளி ரெட்டு. ஆமாம், இது P C blue, dark P C blue.
border வந்து PC blue. இதோ முந்தி, முந்தி ப்ளவுஸு,
பார்டரெல்லாம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. முந்தி ப்ளவுஸ் இதே கலர் தான் வரும்.
ப்ளவுஸ் இதே கலர் தான் வரும்.
இந்த செக்குடு மாதிரி வரும்,
ஆமாம்
செக்குடு தான் வரும். ப்ளவுஸ் தான், இந்த ப்ளவுஸ் தான், ப்ளவுஸ் இப்படி தான் வரும் எல்லாம் சேரீக்கு.
ஆமாம், ப்ளவுஸ் இதுதான், ப்ளவுஸ் இதுதான். எல்லா சாரிக்கும் ப்ளவுஸ் இதுதான் வரும். பித்தர் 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 பித்தர்.
இல்லை நான் ஆர்டர் சரி
ம்
ஆர்டர் வருது அதான்.
Cone
Green colour,
green சூப்பராக இருக்குங்க சாரி, அருமையாக இருக்கும். உங்கள் நவீன் டெக்ஸ் madurai வெறும் எழுநூற்றி ஐம்பது தான், Free shipping Tamil Nadu.
free shipping Tamil Nadu. Okay, thank you.
Thank you. खाडी चप्पल विद्युत.
Okay, அவங்க.